இன்னைக்கு டெல்லியில ரக்ஷா பந்தன் செலிப்ரேஷன் பண்ணலாமா? அண்ணன் தங்கச்சி பாசத்தை கொண்டாடுற விதமா இந்த ரக்ஷா பந்தன் செலிப்ரேட் பண்றதா இந்த தீதி சொன்னாங்க. இவங்க நம்ம பக்கத்து வீட்டு தீதி. இவங்க வீட்டில் தான் இன்னைக்கு நம்ம ரக்ஷா பந்தன் கொண்டாட போறோம். நான் வந்து பக்கத்து வீட்டு அண்ணாக்கு வந்து ராக்கி கட்டினேன். அதே மாதிரி அவங்க தங்கச்சி ஊர்ல இருந்து வர முடியாதனால ராக்கி வந்து அனுப்பியிருந்தாங்க. அதையும் நான் தான் கட்டி விட்டேன். அதை வீடியோ வந்து காலில் வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. நம்ம ஊர்ல இருந்து வரும்போது எனக்கு இந்த ராக்கி ரக்ஷா பந்தன் அப்படிங்கிறதெல்லாம் ஐடியா கிடையாது. லாஸ்ட் டூ இயராக தான் இவங்க கூட நான் சேர்ந்து நாங்கள் ரக்ஷா பந்தன் கொண்டாடுறோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு என்ன செய்யணும் ஏது செய்யணும் அப்படின்னா தெரியாது. அப்புறம் நான் தீதிட்ட வந்து கேட்டு கேட்டு தான் ஒன்று ஒன்றா செய்வேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே தண்ணி தெளிக்கிறாங்க. அப்புறம் வந்து பொட்டு வச்சுட்டு இந்த மாதிரி பூலாம் போட்டு அப்புறம் ஆரத்தி நல்லா சுற்றி விட்றாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கையில் கையில் வந்து ராக்கி கட்டுறாங்க. அப்புறம் வந்து தங்கச்சி அண்ணனும் மாற்றி மாற்றி ஸ்வீட் ஊட்டுறாங்க. அண்ணன்மாரெல்லாம் தங்கச்சிகளுக்கு கிஃப்ட் பண்ணுறாங்க. இப்படி தான் இந்த பண்டிகை கொண்டாடுறாங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒருவேளை நம்ம தமிழ்நாட்டில் இந்த ஃபங்க்ஷன் இருந்தால் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அப்படியே உங்கள் பாசமலர் அண்ணனோட நேமை கமெண்ட்.